இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தர் என்று சொல்லிக் கொண்டிருந்தன. வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. தேவன் எப்படி நித்தியமானவராக இருக்கின்றாரோ அப்படியே அவருடைய பரிசுத்தமும் நித்தியமானது. வேதாகமத்தில் இரண்டு இடங்களில் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று மூன்று முறை தொடர்ச்சியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை எபிரேய மொழியில் பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரண்டு முறையே சொன்னாலே அதற்கு மகா பரிசுத்தர் என்று அர்த்தமாம். இங்கே மூன்று முறை குறிப்பிடப்பட்டுள்ளதால் அவருடைய பரிசுத்தத்தை குறித்து விவரிக்க முடியாது. அவருடைய பிரதான குணத்தை இது குறிக்கின்றது. இந்த உலகத்தில் உள்ள வேற எந்த கடவுள்கள் என்று சொல்லிக்கொள்ளும் எந்த தேவர்களும் தங்களை பரிசுத்தர் என்று சொல்ல முடியாது. இயேசு ஒருவரே நான் பரிசுத்தர் என்று தன்னை குறித்து சொல்லியிருக்கிறார். இன்று நம்மால் நம்முடைய பரிசுத்த தன்மையை சொல்ல முடியுமா? அன்று எகிப்து தேசத்திலிருந்து வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அற்புதத்தை கண்டார்கள். அவர்கள் பரிசுத்தமாய் இருந்ததினால் அல்ல, ஆனால் எல்லா பக்கமும் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தரே செங்கடலை இரண்டாக பிளந்து வெட்டாந்தரையில் அவர்களை நடத்தி கொண்டு சென்றார். அப்பொழுது கர்த்தரை குறித்து அவர்கள் பாடிய போது அவர்களுக்கு கிடைத்த வெளிப்பாடு என்னவென்றால், முதலாவது அவர்கள் சொன்ன வார்த்தை கர்த்தர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர் என்று சொன்னார்கள். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லுகிறதை நாம் காண முடிகின்றது. ஆம், நாமும் நம்முடைய வாழ்வின் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் பரிசுத்த தன்மைகளை நாம் இழந்திருக்கலாம். ஆனால் அவரே நம்முடைய வாழ்க்கையில் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்தவர்களாய் அவரை பார்த்து பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று நாமும் சொல்லிக்கொண்டே இருப்போம். செபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று நாங்களும் உம்மை போற்றுகின்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.